அவருடைய அனந்த ஞானம் 500 என்கிற தலைப்பிலே இதுவரைக்கும் 6 சத்தியங்களை நாம் பதிவிட்டு வெளிப்படுத்தி உள்ளோம். இன்றைக்கு 7வது அவருடைய அனந்த ஞானத்தை நாம் தியானிக்க போகிறோம். What is his sovereign wisdom? No man can understand that. You cannot comprehend. இன்றைக்கு பாருங்களேன், உன்னை அவரால் தண்டிக்க முடியவே முடியாது. ஏன்? மிக முக்கியமான அவருடைய அனந்த ஞானம், நம்ப முடியாத நல்ல செய்தி. ஹல்லேலூயா. பாருங்கள், திரும்பவும் சொல்லுகிற, நீ தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறதுனாலே உனக்கு எந்த தண்டனையும் கிடையாது. உனக்கு யாருமே உன்னை குற்றப்படுத்த முடியாது. ஏன் தெரியுமா? அவர் எழுதி கொடுத்த உயில் உயிர் பெற்றது. இதை போல ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு நாளிலே அந்த குட் ஃப்ரைடே அன்றைக்கு தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார் அல்லவா? அந்த ஜீவ பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்தார் அல்லவா? அன்றைக்கு ஒரு புதிய யுகம் துவங்கிவிட்டது. அந்த புதிய யுகத்திலே தேவன் தம்முடைய பிள்ளைகளை தண்டிக்கவே முடியாது. பல வசனங்கள் மூலமாக ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. உயில் என்றால் என்ன தெரியுமா? சிம்பிளா நான் சொல்லித்தரேன். தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற அத்தனையும் என்னது? உயில். உயில் என்றால் ஆசீர்வாதங்கள் வச்சுடுங்களேன், நன்மைகள். எப்படி ஒரு வயோதிப தகப்பன் தன்னுடைய மரணத்திற்கு பிறகு யார் யாருக்கு எந்தெந்த சொத்து சேர வேண்டும் என்று எழுதி கொடுப்பாரோ, அதே போல வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள உன் தகப்பனாகிய தேவன் அவருடைய குமாரனுடைய மரணத்தின் மூலமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை வாக்கு பண்ணி வைத்திருக்கிறாரே, அதை நீ பெற்றுக்கொள்ள தகுதியுடையவன். அதுல ஒன்று என்னன்னா, அவர் உன்னை தண்டிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. Thank you master for your goodness. ஏனென்றால் அது உயிர் பெற்று விட்டது, ஜீவன் அதுக்குள்ள வந்துட்டு. முதலாவது பாருங்கள், சில உதாரணங்களை சொல்லும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுவீர்கள். முதலாவது பாருங்க, நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய எல்லா தண்டனையையும் அவருடைய குமாரன் பெற்றுக்கொண்டதினாலே உங்களையும் என்னையும் யாருமே தண்டிக்க முடியாது, தேவனும் தண்டிக்க முடியாது. இன்னைக்கு தலைப்பு என்ன? தேவன் உங்களை தண்டிக்க மாட்டார் ஏன் என்பதல்ல, தேவனால் உங்களை தண்டிக்க முடியாது ஏன். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமாங்க? அவர் நீதியுள்ள நீதிபதி, அநீதியுள்ள நீதிபதி அல்ல. ஒரு பாருங்கள், ஒரு கட்டளை என்று ஒன்று இருக்கிறது, ரைட்? மனுஷன் கட்டளை கீழ்ப்படிய வேண்டிய ஒரு கட்டளை என்று இருக்கிறது. அந்த கட்டளையை மீறும் பொழுது அவனுக்கு அரசாங்கம் தண்டனை கொடுக்கிறது, ரைட்? ஆனால் ஆண்டவருடைய ஆனந்த ஞானம் என்னவென்றால், நீங்களும் நானும் பெற வேண்டிய தண்டனைகள் அத்தனையையும் அவருடைய குமாரனுடைய சரீரத்தின் மீது வைத்து விட்டார், ரைட்? இன்னொரு விதத்தில் சொல்லுகிறேன், ஒருவர் செய்த தவறுக்கு ஒருவர் தான் தண்டிக்கப்படுவார், ரெண்டு பேர் தண்டிக்கப்பட மாட்டாங்க. கொலை செய்தால் தூக்கு தண்டனை வைத்துக்கிறீங்களா, அப்போ ஒருவருக்கு தான் தூக்கு தண்டனை கொடுப்பாங்க, ஒருவருக்கு தான் மரண தண்டனை கொடுப்பார்கள். அப்போ நீங்க செய்கிற தவறுகள் ஒவ்வொரு தவறுக்காகவும், ஒவ்வொரு பாவத்துக்காகவும், ஒவ்வொரு அக்கிரமத்துக்காகவும் அவர் அடிகள் பலப்பட்டார், சரீரம் கிழிக்கப்பட்டது, கடைசி சொட்டு ரத்தமும் சிந்தப்பட்டது. ஏனென்றால் அவர் சிலுவையிலே உங்கள் சார்பாக தண்டனை பெற்றதினாலே உங்களுக்கும் எனக்கும் நல்ல செய்தி என்னவென்றால் நமக்கு தண்டனையே கிடையாது, ரைட்? ஏனென்றால் நாம் செய்கிற பாவங்கள், செய்ய போகிற பாவங்கள், இன்னும் ஒரு சந்ததி வரப்போகிறது. சந்ததி சந்ததியாக ஜனங்கள் செய்ய போகிற அத்தனை பாவங்களுக்காகவும் அவருடைய குமாரனை தண்டித்து விட்டபடியினாலே உங்களுக்கும் எனக்கும் தண்டனை கிடையாது. ஒருவருக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும், அது ரெண்டு தண்டனையாக கொடுத்தா அவர் அநீதியுள்ள நீதிபதி. பட் அவர் அநீதியுள்ளவர் அல்ல, நியாயமான நீதிபதி, நீதியுள்ள நீதிபதி. நீங்கள் செய்த பாவங்கள், செய்கிற அக்கிரமங்கள், செய்ய போகிற அநியாயங்கள் எல்லாவற்றிற்காகவும் அவருடைய குமாரனுடைய சரீரத்திலே தண்டிக்கப்பட்டதினாலே உங்களுக்கும் எனக்கும் எந்த தண்டனையும் கிடையாது என்பது மாத்திரமல்ல, அவர் உங்களை தண்டிக்கவே முடியாது. ஏனென்றால் அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். Very important truth. இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்தால்தான் அவிசுவாசத்துக்குள்ள போக மாட்டீங்க, குற்ற உணர்வுக்குள்ளே போக மாட்டீர்கள், உங்களுடைய மனசாட்சியை காத்து கொள்ளுவீர்கள். ஐயோ, நான் இந்த பாவத்தை செய்துட்டேனே, இதை நான் செய்யாம விட்டுட்டேனே.
பிசாசுடைய பெரிய தந்திரமே உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்த அநேக வேளைகளில் நேரடியாக வரமாட்டான். எப்படி வருவான் தெரியுமா? குற்ற உணர்வை தருவான். நீ இதை செய்துட்டா, இதை செய்யலை. ஆகையினால்தான் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு புஸ்தகத்தை அறிமுகப்படுத்துகிறேன். மனசாட்சி, உள்நாட்டு எதிரி. உங்களுக்கு உள்ளேயே ஒரு எதிரி இருக்காங்க. அந்த எதிரிக்கு பேர் என்ன? குற்ற மனசாட்சி. அவன் என்ன செய்துட்டே இருப்பான்? கரையானை போல அவன் என்ன செய்து கொண்டே இருப்பான். அந்த மரத்தை சைலண்டா உட்கார்ந்து அரிச்சு சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பாருங்க, டெர்மைட். அது என்ன செய்யும்? உங்கள் விசுவாசமாகிய கப்பலை அரித்து சாப்பிட்டு விடும். அதன் பிறகு தேவனிடத்திலிருந்து நீங்கள் ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. முக்கியமான சத்தியங்க. இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் குற்ற உணர்வுலேருந்து வெளியே வருவீங்க, நல்ல மனசாட்சியை காத்து கொள்ளுவீர்கள், பயத்திலிருந்து வெளியே வருவீர்கள், தைரியசாலியாக இருப்பீர்கள், சந்தேகப்பட மாட்டீங்க, கரேஜியஸாக இருப்பீங்க, அவிசுவாசிக்க மாட்டீர்கள். உங்களுக்கு தேவை ரெண்டுங்க, ரெண்டு அறிவு. ஒன்று, தேவன் உங்கள் மேலே வைத்திருக்கிற நிபந்தனை இல்லாத அன்பு. இரண்டாவது, தேவன் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிற நிகரே இல்லாத வலிமை. இவைகளை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நீங்கள் விசுவாசத்திலே பெருகி கொண்டே இருப்பீர்கள். வாக்கு பண்ணப்பட்டிருக்கிற அத்தனை நன்மைகளும் தானாகவே உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும். நன்மையும் கிருபையும் உங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். வாக்கு பண்ணிருக்கிற அத்தனை நன்மைகளும் கிருபையும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆனால் நிலைமை என்ன இருக்குது? சத்தியத்தை சரியாக அறியவில்லை, சதா குற்ற உணர்வோடு வாழுகிறீங்க. உங்கள் விசுவாசமாகிய கப்பல் எப்படி இருக்குது? உடைந்து போய் இருக்கிறது. எனவே உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறதில்லை. ஆகையினால்தான் நான் உங்களுக்கு ஒரு புஸ்தகத்தை அறிமுகப்படுத்துகிறேன். அது என்ன புஸ்தகம்? ஜெபம் செய்ய சிறந்த வழி, better way to pray, very very important ட்ரூத்துங்க. இந்த புஸ்தகத்தை வாசித்து நான் குற்ற மனசாட்சியிலிருந்து முதலாவது வெளியே வந்தேன். என்னுடைய விசுவாசம் பெருகிவிட்டது. இந்த புஸ்தகத்தை வாசித்ததினாலே சத்தியத்தை நான் சரியாக அறிந்து கொண்டேன். என்னுடைய விசுவாசம் எப்பொழுது விண்ணை தொட்டு கொண்டே இருக்கிறது. நான் கேட்பதற்கு முன்பதாகவே பரலோகம் எனக்கு எல்லாவற்றையும் அருளி விடுகிறது. ஒரு நன்மையும் குறைவுபடாத வாழ்க்கை. ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபம் என்றால் என்னவென்று நினைக்கிறீங்க? ஆண்டவரே இதை தாரோ, இதை தாரோ, இதை தாரோ, இதை தாரோ.
சத்தியம் என்ன தெரியுமா? கொடுத்துட்டேன், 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 கொடுத்துட்டேன். <laughs> ரைட்? அன்றைக்கு எலியேசர் ஈசாக்குக்கு பெண் பார்க்க சென்ற பொழுது ஆண்டவரோட பேசுகிறான். ஆண்டவர், என்னால் ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. எந்த பெண்ணு நான் தண்ணீர் கேட்கும் பொழுது எனக்கும் தண்ணீர் கொடுத்து என்னுடைய ஒட்டகத்திற்கும் தண்ணீர் கொடுக்கிறாளோ அவர்தான் எங்களுடைய எஜமானாகிய ஆபிரகாமுக்கு மருமகள் என்று பேசி முடிக்கிறதற்கு முன்பதாகவே ரெபெக்காள் அங்கு தோன்றிவிட்டாள். அருமையான தேவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில தேவை என்று ஒன்றுமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஹalleluya. Every blessing is already given. வாக்கு பண்ணப்பட்டுள்ள அத்தனை நன்மைகளையும் தேவன் உங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிட்டாருங்க. அதை எப்படி இன்ஹெரிட் பண்ணுவது, பெற்றுக்கொள்ளுவது, சுதந்திரிப்பது என்பதுதான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய கலையாக இருக்கிறது. நம்முடைய செய்திகளை கேட்கிற அநேகர் தேவையிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்படின்னா என்ன பொருள்? பற்றாக்குறைவே கிடையாது, எல்லாமே அபண்டன்ஸ். அவருடைய களஞ்சியங்கள் பூரணமாக நிரம்பிக் கொண்டே இருக்கின்றன. ஏனென்றால் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக தங்களுக்குள்ள ஒரு வல்லமை கிரியை செய்து, அது என்ன வல்லமை? தேவனுடைய வசனத்தை அறிகிற அறிகிற வல்லமையினால் அவர்கள் பெருகி கொண்டே இருக்கிறதுனால அவர்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாகவே பாத்திரங்கள் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கின்றன. அது கர்த்தராலே ஆகிறது, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இரண்டாவது பாருங்கள், நம்முடைய நீதிபதியாகிய தேவனுடைய அனந்த ஞானம் வேற லெவலு, வேற லெவலு. என்ன லெவல் சொல்லட்டுமா? அருமையான தேவர்களே, உங்களுடைய குற்றங்களையும் உங்களுடைய அக்கிரமத்தையும் அவர் பார்ப்பதே இல்லை. பாரு, எப்படி உங்களை தண்டிப்பார்? அவர் என்ன, அவருடைய சிஸ்டம் எப்படி தெரியுமா? அவர் தமக்கென்று ஒரு கூட்டத்தை தெரிந்து கொள்ளுவார், தம்முடைய பிள்ளைகளாக்குவார். அப்புறம் அவருடைய குற்றங்களை பார்க்கிறதே இல்லை. எத்தனை வசனம் வேண்டும்? எத்தனை வசனம் வேணுங்க? நான் அதை வாசிக்கிறேன் பாருங்க. முதலாவது எண்ணாகமம் 23:21. The book of Numbers chapter 23 verse 21. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. ஹalleluya. எவ்வளவு பிளண்டா இருக்குங்க, தெளிவா இருக்கு. இதோட எக்ஸ்பிளிசிட்டா எழுதவே முடியாத. இஸ்ரவேல் என்று ஒரு கூட்டத்தை தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களிலே குற்றத்தை பார்க்கிறதல்ல, அக்கிரமத்தை பார்க்கிறதும் அல்ல, அதுதான் அவருடைய நீதி.
நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு இருக்கிறீர்கள். ஆகையினால்தான் என்னுடைய செய்தி உங்களுக்கு புரிகிறது. சந்தேகமே படாதீங்க. என் செய்தி உங்களுக்கு புரிந்தாலே நீங்கள் தைரியமாக இருங்க. நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் உங்களுடைய அக்கிரமத்தை கண்டுக்கவே மாட்டார்ப்பா. அப்படித்தான் இருக்கு. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கவே மாட்டாரு. யாருக்கு வெளிப்பாடுங்க? பாலாக்குக்கு வெளிப்பாடுங்க. எப்பொழுதுங்க? 5 ஆகமங்களிலே வெளிப்பாடு. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர் உங்களுடைய அக்கிரமங்களை கண்டுக்கிறதே இல்லை. நீங்க ஒருவேளை மாற்றி யோசிங்களேன், என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? உங்கள்கிட்ட நேரடியாக கேட்குறேன். நீ ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தால் உன்னுடைய கண்ணை பிடுங்கிடணும். ரைட்? யாருக்காவது கண்ணு இருக்க முடியுமா? பிரிய நீங்க மிஞ்சின நீதிபதி, மிஞ்சின நீதிமானா இருக்காதீங்கங்க. மிஞ்சின நீதிமானா இருக்காதீங்க. ஒருவனும் நல்லவன் இல்லைன்னு அவருக்கு தெரியும். அப்ப ஏன் உங்களிடத்துல குற்றம் பார்க்கறது இல்லை தெரியுமா? அவர் ரொம்ப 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 நல்லவர். அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர் இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை, அக்கிரமங்களை கண்டுகொள்வது இல்லைங்க. கண்டுக்க மாட்டாருங்க. <laughs> ஹல்லேலூயா. உங்கள் பாவத்தையும் உங்கள் பாவங்களுக்கு தக்கதாக உங்களை தண்டித்தால் நீங்க எங்கே தான் இருக்கணும்? மண்ணுக்குள்ளே தான் இருக்கணும். கண் இல்லாமல் தான் இருக்கணும். கை கால் இல்லாமல் தான் இருக்கணும். வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்ங்க. அநேக துணிகரமான பாவத்திலிருந்து வெளியே வருவீர்கள். தேவனுடைய ஒத்தாசை உங்களுக்கு கிடைக்கும். எப்படியாவது இந்த பாவத்திலிருந்து வெளியே வரும்னு நினைக்கிறீங்க பாருங்க. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள். 6 மாதம் கழிச்சு தான் யோசிப்பீங்க, ஐயோ இந்த கெட்ட எண்ணெல்லாம் என்னை விட்டு போயிட்டேன். சத்தியத்தையும் அறிவீர்கள். அந்த கெட்ட எண்ணத்திலிருந்து அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Oh, thank you Lord. What a loving daddy you have. பாருங்கள், நான் சொல்கிறேன், இந்த வசனத்தை உங்களுக்கு தைரியமாக சொல்கிறேன். அவர் உங்கள் பாவத்தை கண்டுக்க மாட்டார்னா புதிய ஏற்பாட்டை என்ன ரெஃபரன்ஸ் இருக்கு? ரைட்? நீங்கள் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதான். அங்கிள், இது பழைய ஏற்பாடு. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இவர்கள் நியாய பிரமாணத்தின் கீழே இருக்கிறார்கள். நீங்கள் நியாய பிரமாணத்தின் கீழே இல்லை, கிருபைக்கு கீழே இருக்கிறீர்கள். அப்போ எப்படிங்க உங்கள் பாவத்தை அவர் பார்ப்பாரு? அதனாலதான் அவர் பாவத்தை பாராத சுத்த கண்களையுடைய தேவன். அப்படி என்றால் என்ன பொருள்? நீ செய்கிற பாவத்தை பார்க்க மாட்டார். இன்னும் விளக்கமா நான் சொல்லட்டுமா? நீ உன்னுடைய எண்ணத்திலும், அதாவது உன்னுடைய ஆத்துமாவிலும் உன்னுடைய சரீரத்திலும் தான் பாவம் செய்ய முடியும்.
உன்னுடைய ஆவி மனுஷன்ல பாவம் செய்ய முடியாது. ஆவியான தேவன் பரிசுத்தமாகவே காக்கப்பட்டு வருகிற உன்னுடைய ஆவி மனிதனை மாத்திரம்தான் பார்க்கிறார். அது அப்பழுக்கற்றதாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அருமையான தேவர்களே, சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொண்டே இருக்கிறதுனால நீங்கள் குற்ற உணர்வே அடைய மாட்டீர்கள். ரைட்? எனவே நீங்கள் விசுவாசத்தில் பெருகிக் கொண்டே இருப்பீர்கள். எனவே அநேக துணிகரமான பாவத்திலிருந்து வெளியே வருவீர்கள். கர்த்தர் நல்லவர். இரண்டு காரியங்களை நாம் பார்த்தோம் பாருங்க. முதலாவது, யாரையும் எந்த நீதியுள்ள நியாயாதிபதியும் இரண்டு முறை தண்டிக்க மாட்டார். இரண்டு பேரை தண்டிக்க மாட்டாங்க. அப்போ உங்களுடைய என்னுடைய சார்பாக இயேசுவையே அவர் தண்டித்து விட்டபடியினால் உங்களுக்கும் எனக்கும் இனிமே தண்டனை கிடையாது. இரண்டாவது, நாம் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர்களாக இருக்கிறதுனால நம்முடைய அக்கிரமத்தை பார்ப்பதில்லை, அதுவே அவருடைய நீதி. ரைட்? அதற்காக தான் எந்த கதையை சொல்றாரு? இளைய குமாரன் கதையை சொல்றாரு. அப்பாவுக்கு அவ்வளவு அக்கிரமம் பண்றான், அவர் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணவில்லை, அந்த நியாயப்பிரமாண 10 கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. அப்பாவுடைய அன்பு மாறல. ஏன் தெரியுமா? அந்த கூட்டம், இது ஏன் பிள்ளை, இவனுடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் நான் பார்க்கறது இல்லை. மூன்றாவது பாருங்கள், அவரால் ஏன் உங்களை தண்டிக்க முடியாதுன்னு சொல்றேன். உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறார் அருமையானவர், நீங்க பதில் சொல்லணும். சட்டம் ஒன்று இருந்தால்தான் மீறுதல், மீறுதல் என்று ஒரு இருந்தால்தான் தண்டனை. ரைட்? Very simple. கிராமங்களில் போறீங்க, நீங்கள் எப்படியும் போகலாம். சைக்கிளில் லெஃப்ட்லையும் போகலாம், ரைட்லையும் போகலாம். பைக்கில் லெஃப்ட்லையும் போகலாம், ரைட்லையும் போகலாம். காரில் ரைட்லையும் போகலாம், லெஃப்ட். ஏன்னா அங்கே ரூல்ஸ் கிடையாது, நீங்கள் எப்படியும் போகலாம். மவுண்ட் ரோடில் அப்படி போனீங்கன்னா என்ன ஆகும்? If you drive your car on right side, what shall happen? போலீஸ்காரங்க பிடிச்சி என்ன செய்வாங்க? ஃபைன் பண்ணுவாங்க. கிராமத்தில் அப்படி தண்டனை இல்லையே, அங்கே அப்படி ரூல்ஸே இல்லை. அவருடைய அனந்த ஞானங்க, அவருடைய அனந்த ஞானத்திலே ஏழாவது ஞானம் என்ன தெரியுமா? என் பிள்ளைகள் மேலே நான் உசிரையே வச்சிருக்கப்பா, இவர்கள் மீறவே கூடாது. என்ன செய்யணும்? இவர்களை நான் தண்டிக்க ஆயத்தமாக இல்லை. என்ன செய்ய வேண்டும்? சட்டம் ஒன்று இருந்தால் தானே மீறுதல். சட்டத்தையே தூக்கி தூரப்படுன்ட்டார். யார் கொடுத்த சட்டம்? அவரே கொடுத்த சட்டம். யார் மூலமாக கொடுக்கப்பட்ட சட்டம்? மோசே மூலமாக கொடுக்கப்பட்ட சட்டம். இப்ப என்ன செஞ்சிட்டாரு? தகர்த்து கொண்டு ஒழித்து விட்டார். ஹல்லேலூயா. நீங்கள் மீறுவதற்குன்னு ஒரு சட்டமே இல்லைங்க. கர்த்தர் நல்லவர். வசனம் வாசிப்போம். வசனம் இல்லாம நம்ம என்ன செய்ய போறதில்லை, வேதத்தை நாம் நிரூபிக்க போறதில்லை.
பாருங்கள், எபேசியர் 2வது அதிகாரம் 14, 15, 16வது வசனங்கள். The book of Ephesians chapter 2 verses from 14 I shall read for you. எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் உண்டாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து. 15வது வசனம், சட்ட திட்டங்களாகிய நியாய பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி. 16வது வசனம், பகையை சிலுவையினால் கொண்டு. எதை கொண்டாருங்க? பகையை கொண்டார். எது பகையாக இருந்தது? நியாயப்பிரமாணம், கட்டளைகள். தேவன் அன்புள்ள தேவன், அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இங்கே இருந்து அவரை அடைய துடிக்கிறோம். குறுக்க பார்த்தா நடுச்சுவர் இருக்கு. அது என்ன செய்யுது? பகையை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அது என்ன நடுச்சுவர்? நியாயப்பிரமாணம், கட்டளைகள். He uprooted, including the foundation. அவர் அஸ்திபாரத்தோடு பிடுங்கி புல்டோசரை வச்சு பிடுங்கி தூக்கி தூரைய போட்டாருங்க. அந்த பகையாக நின்ற நடுச்சுவராகிய நியாயப்பிரமாணம் கட்டளைகளை தகர்த்து கொன்று ஒழித்து என்ன செஞ்சிட்டாரு? <laughs> சட்டன்னு ஒன்று இருந்தா தானேங்க மீறுதல், தூக்கி தூரப்படுறான். ரைட்? ஆனா சும்மா தூக்கி தூரப்படல. தெரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? அவர் நியாயப்பிரமாணத்தை நிராகரிக்கவில்லை, மாறாக நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி. எப்படி நிறைவேற்றினார்? இதை போல ஒரு நாளிலே அவருடைய குமாரன் மீது நம்முடைய மீறுதல்கள் எல்லாம் அவர் மேல வைத்து அவரை தண்டித்து தன்னை திருப்திப்படுத்தி கொண்டார்ப்பா. அவர் நியாயமுள்ள நியாயாதிபதி, தண்டிக்காமல் விடவே மாட்டாரு. நல்ல செய்தி என்னென்றால், உங்களை தண்டிப்பதற்கு பதிலாக, என்னை தண்டிக்கிறதுக்கு பதிலாக எல்லா தண்டனைகளையும் அவருடைய குமாரன் மேல வைத்துட்டாரு. நியாயப்பிரமாணத்தையே தூக்கி தூரப்பட்டாருங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு என்ன செய்யலாம், அவருடைய அனந்த ஞானம். மனுஷன் இப்படி செய்ய முடியுமா? மனுஷனால யோசிக்கவே முடியாதுப்பா. அவருடைய அனந்த ஞானம், அவருடைய அன்புங்க. அவர் ஒருவரையும் இழக்க தயாராக இல்லை. கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்களையும் இழக்க தயாராக இல்லை. இஸ்லாமிய சகோதரர்கள், இந்து சகோதரர்கள் ஒருவரையும் அவர் இழக்க தயாராக இல்லை. எல்லாருடைய தண்டனைகளையும் அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தம்முடைய குமாரன் மேல வைத்ததுனால இப்போ நம்ம மீறுவதற்கு எந்த ஒரு சட்டத்திட்டமே இல்லை. திரும்ப திரும்ப படிங்க. எதை? எபேசியர் 2வது அதிகாரம் 14, 15, 16. ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். இதைத்தான் பாலாக் சொல்றான். இஸ்ரவேலிலே அவர் குற்றத்தை கண்டுக்க மாட்டார்ப்பா, பாவத்தை கண்டுக்க மாட்டார், அக்கிரமத்தை கண்டுகொள்ள மாட்டார். அதுதான் அவருடைய நீதிங்க. அவருடைய நீதி, அவருடைய ஆனந்தம் அப்படி ஏற்றுக்கொள்ளுங்க. அங்கிள் இப்படி சொல்றீங்களே, அப்ப நான் துணிகரமான பாவம் செய்யலாமா? அப்படி கேளு. இதானே உனக்கு கேள்வி. ஐயா இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தா இளைஞர்கள் விழுந்து போக மாட்டார்களா? நான் ஒன்று உங்களுக்கு சொல்லட்டுமா? அருமையான ஊழியர்களே, அருமையான பெற்றோர்களே, இப்பொழுதுதான் உங்கள் பிள்ளைகள் விழுந்தான் கிடக்கிறாங்க. சத்தியத்தை சரியாக சொல்லி கொடுப்பீர்கள் என்றால் அவர்களுக்கு தேவ பலன் உண்டாகும், அவர்களுக்கு தேவ ஒத்தாசை உண்டாகும். அவர்களாலே துணிகரமான பாவம் செய்ய முடியாது. ஆனாலும் விழுந்து போன உலகத்திலே நீங்களும் பாவம் செய்கிறீங்க, உங்கள் பிள்ளைகளும் பாவம் செய்கிறீங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியர்களே, நீங்களும் பாவம் செய்கிறீங்க, உங்க சபையாரும் பாவம் செய்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா? பாவம் உங்களை ஜெயிக்காதுங்க, கிருபை தான் ஜெயிக்கும். அந்த வசனத்தை வாசித்துருவோம். ரைட்? நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல். அப்படி என்றால் என்ன பொருள்? இப்பொழுது நியாயப்பிரமாணம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடியினால் நீங்க தான் ஜெயிப்பீங்க. பாவம் உங்களை ஜெயிக்காது, நீங்க அதிலே மூழ்கி விடவே மாட்டீர்கள். That is the gospel. அதுதாங்க நம்ப முடியாத நல்ல செய்தி. நம்முடைய பழைய சீரீஸ் நம்ப முடியாத 400 செய்திகளை கேளுங்கள், நீங்கள் தெளிவடைவீர்கள். உங்களுக்கு இலவசமாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். அந்த 400 செய்திகளுக்கும் நீங்கள் 400 கோடி ரூபாய் கொடுக்கலாம். அது 400 செய்திகளை நீங்கள் கேட்டுக்கொண்டீர்கள் என்றால், கேட்டுக்கொண்டே இருப்பீர்கள் என்றால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. வேற வழியே கிடையாது. அருமையான தேவர்களே, அதை வாசிக்கட்டுமா உங்களுக்கு? அங்கே ரோமர் 6வது அதிகாரம் 6வது வசனம், the book of Romans chapter 6 verse 14, very very important. If possible memorize that. Since you are not under law but under grace, sin cannot be your master. You shall be the master on the sins. வாசிக்கிறேன், ரோமர் 6:14, நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது, நீங்கள் தான் பாவத்தை மேற்கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு நாளைக்கு 7 நேரம் பாவம் செஞ்சாலும் வெளியே வருவீங்க. நீதிமான் 7 நேரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஹல்லேலூயா. இது எல்லாமே அவருடைய சாவரின் விஸ்டங்க. இதை புரிந்து கொள்ளன்னு முயற்சிக்காதீங்க. எழுதி இருக்குப்பா, ஏற்றுக்கொள். அந்த வார்த்தை என்ன சொல்லுது? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்க அப்பழுக்கற்றவர்கள்.
அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க, எழுதி இருக்கிறதை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்ற மிக வாழ்வை காண்பீர்கள். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் நீங்கள் 1000 மடங்கு பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.